அதாவது நம்ம TNEBல வந்து ஆன்லைனில் வீட்டு சர்வீஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, ஒரு 3A1 தோட்டக்கலை சர்வீஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, கமர்ஷியல் சர்வீஸ், இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டோம். அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப புதுசு. ஏன்னா வந்து அக்ரிகல்ச்சர்லையுமே ஒரு சில விஷயங்கள் வந்து மாற்றிருக்காங்க. இந்தந்த விஷயங்கள் வந்து நீங்கள் கம்பல்சரியாக நீங்கள் இதில் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் அப்ளை பண்ணினாலும் நீங்கள் இதுலேயே வந்து நீங்கள் பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி முடிச்ச உடனே பேமெண்ட் பண்ணிக்கிற மாதிரியான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, லேட்டராக பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். என்னதான் நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஒரு சில ஆவணங்கள் வந்து அலுவலகத்துக்கு நீங்கள் எடுத்து சென்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்து சென்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான ஆவணங்கள் என்ன, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அதற்கு உண்டான ஆவணங்கள் என்ன, அதாவது இலவச விவசாய மின் இணைப்பு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணிடுவோம்.
ஆன்லைனில் அப்ளை பண்ணால் கூகுள் குரோம் இல்லை ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் வந்து டான்ஜெட்கோ அப்படின்னு கூகுளில் வந்து டைப் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டான்ஜெட்கோன்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக எப்போவுமே அப்ளை பண்ணுவீங்களா, உங்களுக்கு வீட்டு சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த apply online LT service connection name transfer இருக்குது பாருங்கள், அப்ளை ஆன்லைனில். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு மேலே வந்து ஒரு 3 கோடு மாதிரி ஒன்று வரும். ஸோ அந்த டாட் இல்லை, அதுக்கு கீழே இருக்கிறது. ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணினீங்கன்னா வந்து அப்ளைன்றதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா நியூ சர்வீஸ் கனெக்ஷன் அக்ரின்னு இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு புதுசாக கொடுத்துருக்க ஆப்ஷன். இதுக்கு முன்னாடி வந்து new service connection, additional load, reduction லோடுன்னு இருக்கும். ஸோ இது புதுசாக கொடுத்துருக்க ஆப்ஷனு. ஸோ அதை கிளிக் பண்ணினீங்கன்னாவே கீழே வந்து உங்களுக்கு ஒரு சில தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து உங்கள் மொபைல் நம்பர் கட்டாயம் வேணும், ஓடிபி விண்ணப்பம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிபி கொடுத்து, ஸோ அதில் என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், விண்ணப்பதாரர் முகவரியை கொடுக்கணும், நில விவரங்களில் தேவையான விருப்பத்தை தேர்ந்தெடுக்கும் கிணறு அந்த மாதிரி இது, விஏஓ தடையிலை சான்று, என்ஓசி வாங்கணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அது கீழே வந்து விண்ணப்பிக்க இங்கே கிளிக் செய்யும் இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை கேட்கும். ஸோ உங்களுடைய மொபைல் எண் என்னவோ அதை வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி பதிவிடுறதுக்கான அந்த இது வந்துடும். என்னோடய ஓடிபி பதிவிட்டுட்டேன் நான் இப்போ. ஸோ இது வந்து பதிவிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கான அந்த விண்ணப்ப படிவம். ஸோ அந்த விண்ணப்ப படிவத்தில் உங்களுக்கு சாதாரணமாக அந்த விண்ணப்பத்தில் நீங்கள் என்னென்ன கையில் எழுதுனீங்களோ அதை வந்து நீங்கள் இப்போ இங்கே நிரப்புற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து உங்களுடைய மாவட்டம், அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய தாலுக்கா, அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுடைய கிராமம், அதற்கப்புறமேட்டுக்கு பிரிவு, எந்த அலுவலகம் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து இதில் உரிமையாளரில் வந்து ஜாயிண்ட் ஓனராக இல்லை ஜாயிண்ட் ப்ராப்பர்ட்டியாக வந்துருக்கா இல்லை ஓனராக இருக்கா அப்படின்றது கரெக்டாக நீங்கள் கொடுத்துருங்க. நான் வந்து இப்போ ஓனர்னு கொடுக்குறேன். ஸோ மின் கோர்வர் வகை வந்து ஜென்ரல் பப்ளிக் ப்ரைவேட் அப்படின்ற மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜென்ரல் பப்ளிக்னு கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா அதர்ஸில் நீங்கள் கொடுத்துடலாம்.
ஸோ நான் வந்து இப்போ அதர்ஸில் கொடுக்குறேன். இப்போ விண்ணப்பதாரர் பெயர், அவங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் கேட்பாங்க. சப்ளை அட்ரஸ் இல்லாமல் உங்களை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான அட்ரஸ் அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதை நான் டைப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமேட்டு கிணற்றின் உரிமையாளர் ஒருவர் மட்டும் தானா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ் அப்படின்னு கொடுத்துடணும். எஸ்னா எஸ், ஒருத்தர் மட்டும் இருக்காங்க. கூட்டுப்பட்டானா நோன்னு கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனிகேஷன் அட்ரஸ், மேலே வந்து பேர் மட்டும்தான் கொடுத்துருந்தோம். இப்போ கீழே வந்து அட்ரஸ் டோர் நம்பரோட தெரு பெயரோட நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம லேண்டு டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. ஸோ இது வந்து கேட்டகரி வந்து 4 கேட்டகரிஸ் இருக்குது. அக்ரிகல்ச்சர், கவர்மெண்ட் சீட் ஃபார்ம்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நம்ம agriculture and its allied service activities அதை கொடுக்குறோம். ஸோ அதுக்கு கீழே வந்து உங்களது நீங்கள் போர்வெல்லா வெல்லான்னு கேட்குறாங்க. வெல்லுனா ஓப்பன் வெல், ஸ்கொயர் வெல் ரெண்டுமே வரும். அந்த ஓப்பன் வெல்ல ரவுண்ட் வெல் ஸ்கொயர் வெல் இருக்குது, அது மாதிரி வரும். நான் வந்து போர்வெல்னு கொடுக்குறேன். ஹெச்பி வந்து உங்களுக்கு 150 ஹெச்பி வரைக்கும் இருக்குது. அது தேவையை பொறுத்து என்னென்ன டைப்புன்றதை பொறுத்து. இப்போ நமக்கு சாதாரணமாக விவசாயம் பண்ணுறோன்னா ஒரு 5 ஹெச்பி போதும். ஸோ கீழே வந்து நில எண்கள், அந்த புல எண் என்னென்ன நில எண் வருதோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும், நிலத்தின் புல எண்ணை. ஸோ அதை கொடுத்துருங்க. கீழே வந்து உங்களுடைய நிலம் வந்து தொடர்ச்சியாக இருக்குதா, குறுக்கு எதுவும் வழித்தடங்கள் இருக்குதான்னு கேட்குறாங்க. ஸோ தொடர்ச்சியாக இருக்குதுன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஸோ அதற்கு கீழேயே வந்து மின் இணைப்பு கோரும் ஆழ்குழாய் கிணறு நிலபுல எண், எந்த மின் இணைப்பு கோருறீங்க, எந்த சர்வே நம்பருக்கு இது பண்ணுறீங்களோ அதனுடைய சர்வே நம்பர். உதாரணத்துக்கு ஒரு 45 அப்படிங்கிறது சர்வே நம்பரை நான் கொடுக்குறேன். அடுத்து பட்டா நம்பர், பட்டா நம்பர் என்னவோ அந்த பட்டா நம்பரை கொடுத்துருங்க. நான் 46 உதாரணத்துக்கு கொடுக்குறேன் அது மாதிரி. ஸோ பாசனம் செய்வதற்கு குறைஞ்சபட்சம் நிலமே வந்து 0.5 ஏக்கர்னு கொடுத்துருக்காங்க, அதாவது 50 சென்ட்டு. ஸோ நிறைய பேர் இது கொஷின் கேட்டுகிட்டே இருந்தீங்க, இனிமேல் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ 0.5ங்கிறது தான் உங்களுக்கு மினிமமே. ஸோ இந்த நிலத்தின் தன்மை வந்து வெட்டா ட்ரையா, அதாவது தண்ணி இருக்கிற பகுதியா ட்ரை பகுதி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. வெட்டு தான், பாசன பகுதி இருக்கிற அந்த மாதிரி கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து என்ஓசி வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து பக்கத்தில் அருகாமையில் வாய்க்கால் போச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க, என்ஓசி வாங்கணும். ஸோ பக்கத்துலேயே வேறு எதுவும் ஆழ்குழாய் கிணறு இருக்கா இந்த நிலத்துலன்னு கேட்குறாங்க, இல்லைன்னு கொடுத்துருங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அதோடைய சர்வீஸ் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அதன் கீழே வந்து நம்ம விஓ சர்டிஃபிகேட்டை என்க்ளோஸ் பண்ணணும். அந்த விஓ சர்டிஃபிகேட் நான்களோட வாங்கிட்டு வருவாங்களோ அதை வந்து நம்ம என்க்ளோஸ் பண்ணணும். அதை என்க்ளோஸ் பண்ணி கீழே ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜுக்கு வந்துடும். ஸோ அந்த அடுத்த பேஜ் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு நிறைய என்னென்ன பின்பற்ற வேண்டியவர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு நீங்கள் நேராக இருக்கும்போது படித்து பாருங்கள். ஸோ அது கீழே வந்து நம்ம அந்த டிக் பாக்ஸில் டிக் கொடுத்துட்டு ஐ here by accept இருக்கு பாருங்கள், ப்ரொசீட் டு பேமெண்ட், அதை கொடுத்துட்டோம்னா நமக்கு பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். ஸோ அந்த பேமெண்ட் பேஜ்லேயும் நமக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. இதில் முன்னாடி வந்து நம்ம அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் காட்டுறாங்க. அந்த பேமெண்ட் பேஜ்லேயுமே நமக்கு ஆப்ஷன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து பே லேட்டர், பே நவ் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதாவது 112 ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. ஸோ அதை வந்து நான் வந்து பே லேட்டர் அப்படின்னு கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அப்ளிகேஷன்ஸ் வந்து டவுன்லோடு பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதனால் வந்து நம்ம அப்ளிகேஷன் வந்து ஏதாவது தவறுதலாக பண்ணி தான் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் நான் பே லேட்டர்னு கொடுத்துட்றேன். அதாவது வந்து 15 நாட்களில் நீங்கள் வந்து அந்த பணத்தை கட்டியிருக்கணும்.
நீங்கள் பணம் கட்டணும். அதாவது அதுக்கானதான் இது. அதுக்கு உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 15 டேஸ்க்குள்ளே அந்த பேமெண்ட் பண்ணணும், இல்லாட்டினா அப்ளிகேஷன் கேன்சல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா பிரிண்ட் அப்ளிகேஷன்ஸ்ன்னு இருக்கும். அந்த பிரிண்ட் அப்ளிகேஷனில் பிரிண்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நார்மலாக வீட்டு சர்வீஸ்க்கு எப்படி இதாகுதோ அதே மாதிரி உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆயிடுச்சு. இதுதான் அப்ளிகேஷன் நம்பரு, இதுதான் உங்களை அப்ளிகேஷன். இதை நீங்கள் எடுத்துகிட்டு இதோட சேர்த்து நான் சொல்கிற டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் மின்வாரிய செயற்பொறியாளர் அலுவலகத்தில் கொடுத்து நீங்கள் நார்மலாக எப்படி பதிவு செஞ்சுங்களோ ஆஃப்லைனில் அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் முறையில் இதுதான் பதிவு செய்யணும். நம்ம தான் வந்து இணையதளத்திலே வந்து யூடியூப்லேயே முதல் தடவையாக அந்த விஷயம் போட்டிருக்கோம், வேறு யாரும் இது வரைக்கும் போடலை.
ஸோ இது மாதிரி தான் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு உண்டான ஆவணங்கள் வந்து மொரோவர் நான் உங்களுக்கு எல்லாமே பழைய வீடியோக்களில் சொன்னது தான். அந்த ஆவணங்கள் வந்து நீங்கள் நேரடியாக அந்த அப்ளிகேஷன் கொண்டு போய் கொடுக்கும்பொழுது நீங்கள் கொடுக்கணும். ஸோ அந்த அப்ளிகேஷன் என்ன, அந்த ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். கணினி சீட்டா, ஆப்பதிவேடு, வாய்தா ரசீது, அடங்கல், விஓ சர்டிஃபிகேட் நான்கலையோட. ஸோ இதுலேயே வந்து என்ஓசி வேணுமா வேணாமான்றது உங்களுக்கே தெரியும். அதனால தான் அவங்களே ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. வாய்க்கால் பக்கத்தில் உங்கள் வாய்க்காலுக்கு அருகாமையில் நீங்கள் வந்து ஆழ்துளை கிணறு அமைச்சிருக்கீங்கன்னா நீங்கள் கட்டாயம் என்ஓசி வாங்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் தவறுதலாக நீங்கள் கொடுத்தாலுமே அவங்க ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்பொழுது அவங்களுக்கு சொல்லிடுவாங்க கரெக்டாக என்னங்கிறத. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரியான தகவல்கள் வந்து உங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், புது புது தகவல்கள். ஸோ இது வரைக்கும் நன்றி எல்லாருக்கும், நம்ம சேனலுக்கு ஆதரவளிச்ச எல்லாருக்கும். ஸோ நிறைய கற்போம், நிறைய பேசுவோம்.